இதை கேள்வி கேட்டதிலிருந்து தெரிந்ததிலிருந்து நிலை குலைந்து போயிருக்கிறேன். இங்க உள்ள பெண்களின் உணர்வு தான் எனக்கும் இருக்கு. இந்த பெண்களுக்கு உணர்வு என்ன இருக்கோ அதே தான் எனக்கும் இருக்கு. ஒரு தாயா அந்த தாய் கூட நான் நிக்கிறேன். குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். எந்தவித சலுகையும் கிடையாது. இதுல வேகமாக special court, fast track court அமைத்து உடனே ஒரு வாரத்திற்குள்ள அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு நான் செய்ய போறேன். இன்னைக்கு வந்து அவங்க சொன்னாங்க, சில பேர் சொன்னாங்க நிக்க வச்சு சுடுங்கன்னு சொன்னாங்க, சில பேர் சொன்னாங்க தூக்கு தண்டனை கொடுங்கன்னாங்க. இதை நான் முற்றிலுமாக ஆமோதிக்கிறேன். சட்டத்தை நம்ம கையில எடுக்க முடியாதுன்னா கூட அவங்க உணர்வுகளோட நான் நிக்கிறேன். இதே மாதிரி வேற நிகழ்வுகள் நடைபெறக்கூடாது என்பதிலும் நான் நிச்சயமா உறுதியா இருக்கிறேன். இது போதையினால மட்டுமே என்று சொல்வதை விட பாதை மாறிய இளைஞர்களாலும் வருகிறது. ஆக இது சமுதாயத்தின் அவலம்.